பொருள் சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். மூவுலகங்களுக்கும் அதிபதியாக விளங்குகிற முருகப்பெருமானுடைய திருவருளையும் குருவருளையும் வணங்கி அதை முன்னிட்டு 38 ஆண்டுகளாக சிறப்பாக தமிழ் பணியும் ஆன்மீகப் பணியும் செய்து வருகிற சேலம் மாநகரத்தினுடைய செம்மாந்த பெருமைகளுள் ஒன்றாக விளங்குகிற மார்கழி பெருவிழாவின் வெற்றிகரமான செயல்பாட்டுக்கு ஆதாரமாக இருக்கிற அதனுடைய தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தொழிலதிபர் திரு ராஜகோபாலையா அவர்களே, அதனுடைய செயலர் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய திரு தங்கவேல் அவர்களே, 2 நாட்களாக என்னுடைய தேவைகளையெல்லாம் பார்த்து பார்த்து கவனித்து கொண்டிருக்கிற அதனுடைய பொருளாளர் ஐயா திருமதி திரு மாசிலாமணி குடும்பத்தார்களே, அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு நக்கீரன் அவர்கள், திரு சரவணன் அவர்கள், இன்னும் இந்த அமைப்பிற்கு இந்த விழாவிற்கு பல்வேறு வகையிலும் துணையாக இருக்கிற விழா குழு நண்பர்கள், இதற்கு பல்வேறு வகையில் பொருள் உதவியும் விளம்பரங்களும் தந்து தாங்கி பிடிக்கின்ற தயை மிகுந்த சேலம் மாநகரத்து தொழிலதிபர்கள், ஏனைய அன்பர்கள், இங்கு வந்திருக்கின்ற நண்பர்கள், தாய்மார்கள், வந்து கொண்டிருக்கிற வரப்போகிற பெரியவர்கள், அவர் சொன்னதைப் போல 35 ஆண்டுகளாக சிறந்த முறையிலே இந்த ஒலிவாங்கியை அமைத்து தந்திருக்கிற நண்பர் சீனிவாசன், தெரிந்தும் தெரியாமலும் பல்வேறு வகையிலும் இதற்கு பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கங்களையும் முதலில் தெரிவித்துக் கொண்டு மகிழ்கிறேன். நேற்றைய நிகழ்விற்கு வந்திருந்த நண்பர்கள் சில பேர் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களுடைய மகிழ்ச்சியை தெரியப்படுத்தினார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருத்தர் சொன்னார், சார் நேத்திக்கு நேரம் ரொம்ப குறைவாக தான் இருந்தது, ரொம்ப குறைவாக தான் பேசினீங்க, பாராட்டுக்கள் அப்படின்னாரு. அவர் பேசினதுக்கு பாராட்டுறாரா, குறைவாக தான் பேசினன்றதுக்கு பாராட்டுறாரா? ஏன்னா பேச்சாளர்களுக்கு அது ஒரு சந்தேகம் எப்பவுமே உள்ளே இருக்கும்.
சில தொடக்க பேச்சாளர்கள் பேசி முடித்த பிறகு இறங்கின உடனே ஐயா ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு யாராவது சொன்னால், அப்படிங்களா, சரிங்க, ரொம்ப நன்றிங்கம்பாங்க. ஆனால் விடமாட்டாங்க. எதுங்க நல்லா இருந்தது குறிப்பிட்டு சொல்லுங்களேன் அப்படிம்பாங்க. இல்லைங்க பொதுவாக எல்லாமே நல்லா இருந்தது. இல்லை இல்லை குறிப்பிட்டு சொல்லுங்க. இல்லைங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நல்லா தாங்க இருந்தது. இவருக்கு ஏண்டா சொன்னோன்னு தோணியிருக்கும். இல்லைங்க முதல்லையா நடுவுலையா கடைசியிலையான்னு தாங்க முடியாமல் அவர் எல்லாம் முடிச்சுட்டு இந்த நன்றி வணக்கம்னு சொன்னீங்க பாருங்க, அது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதை ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குங்க. அருமை பெருமக்களே, நேற்று தொடங்கி 30 நாட்கள் தமிழகத்தில் வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு இந்த மார்கழி பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்த மண்ணிலே தோன்றிய அடியார்கள், ஞானியர்கள், மகான்கள் அவர்கள் வழங்கிய அருள் வரலாறுகள் தமிழினுடைய ஞான பொக்கிஷமாக விளங்கும் திருவாசகம், திருப்புகழ், கம்பராமாயணம் பல விஷயங்களை இங்கே பார்க்க இருக்கிறோம். இவ்வளவையும் நம்முடைய ஞானியர் பெருமக்கள் நமக்கு கொட்டி கொடுத்தார்களே, எதற்காக தந்தார்கள்? அவர்கள் புகழ் பெற வேண்டும் என்பதற்காகவா? அவர்களை நாம் விழா எடுத்து அவர்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்பதற்காகவா? இவ்வளவு ஞான புதையல்கள் வேறு எந்த நாட்டிலேயுமே கிடையாது என்கிற சொல்கிற அளவிற்கு நம்மிடையே இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவை விட்டுவிடுங்கள், நம் மாநிலத்தில் தமிழ் மொழி என்று எடுத்துக்கொண்டாலே உலகத்திலேயே வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு தமிழுக்கு உண்டு. அதை தெரிந்து கொள்ளாமல் திருப்புகழுக்குள்ளே செல்ல முடியாது. அருணகிரி தந்த அமுது என்பது திருப்புகழை பற்றிய சில சிந்தனைகளை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற விருப்பம். சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை முருகன் சொல்லுகிறான் என்பதை அருணகிரி சொல்லுகிறார். பிரணவத்தினுடைய பொருள் உனக்கு தெரியுமா? பிரம்மனுக்கு தெரியவில்லை என்றுதானே பிடித்து சிறையில் போட்டாய், உனக்கு தெரியுமா? முருகன் சொன்னான், தெரியும். சரி, அப்படி என்றால் எனக்கு அதை நீ சொல். எவ்வளவு தூரம் நீ தெரிந்து கொண்டிருக்கிறாய்ன்னு தெரிந்து கொள்ள வேண்டுமே. இப்ப முருகன் பிரணவத்தினுடைய பொருளை சிவபெருமானுக்கு சொல்லுகிறார். அதை எப்படி சொன்னான்னு அருணகிரிநாதர் எழுதுகிறார். கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சு தமிழில் புகழ்வோனேன்னார். பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை முருகப்பெருமான் தமிழிலே சொன்னான்.
அதற்கு என்ன பொருள்? ஒரு மேலான ஆன்மீக உண்மையை விளக்க வேண்டும் என்றால் அதை விளக்குவதற்கு தேவையான சொற்கள் இருக்க வேண்டும் அந்த மொழியில். சில மொழியில சில விஷயங்களுக்கு வார்த்தையே கிடையாது. ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இங்கிலீஷ் எடுத்துங்க. இப்ப அவன் அப்படின்றதுக்கு ஆங்கிலத்தில் என்ன? ஹி. அவள் அப்படின்றதுக்கு என்ன? ஷி. சரி, அவர் அப்படின்றதுக்கு, அவர் அப்படின்றதுக்கு ஆங்கிலத்தில் வார்த்தை இருக்கா? ஹீ தான், ஷீ தான். அவன், அவள். ஏங்க அவர்ன்றதுக்கு அது ஹீ ஷீயை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்றான். அதுக்கும் குறிப்பிட்டு ஒருவரை மரியாதையாக, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்லுவதற்கு என்று தனியாக ஒரு சொல் தமிழில் தான் இருக்கிறது. உலகத்திலே இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற பல மொழிகளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறவர்கள் ஒரு கணக்கு சொல்லுகிறார்கள். பொதுவாக ஒரு 2500 மொழிகள் உலக அளவிலே பேசுகிறார்கள் அப்படி. இந்த 2500 மொழிகளில் பல மொழிகளுக்கு எழுத்து வடிவம் கிடையாது, வெறும் பேச்சு மட்டும்தான், நீங்க எழுத்து வடிவம் கிடையாது. இதிலே 500 ஆண்டு காலத்திற்கு முன்பாக தோன்றிய மொழி என்று பார்த்தால் ஒரு 12 மொழிகள் தான் தேறுகின்றன உலக அளவில். இதில் இலக்கியங்களும் இருந்து, இலக்கணமும் இருந்து, பேச்சு வடிவமும் இருந்து, எழுத்து வடிவமும் இருந்து, அதை பேசுவதற்கு உரிய மக்களும் இருக்கிற மொழி என்று பார்த்தால் ஒரு 5 மொழி. 2500ல இருந்து இப்ப 5க்கு வந்துருச்சு பாருங்க. கிரேக்கம், லத்தீன், சீனம், சமஸ்கிருதம், தமிழ். இந்த 5 மொழிகள் தான் 500 ஆண்டு காலத்திற்கு முன்பும் தோன்றி இலக்கணங்கள் இருந்து, இலக்கியங்கள் இருந்து, எழுத்து வடிவம், பேச்சு வடிவம், பேசுவதற்கு மக்களும் இருக்கிற மொழி என்றால் இந்த 5. பெருமக்களே, இதில் உலகத்தின் பெரு மதங்கள் என்றால் அது 5 மதங்கள். இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், பௌத்தம், ஜைன மதம். இந்த 5 மதங்கள் தான் உலகத்தின் பெருமதங்கள். இந்த 5 மொழிகளில் இந்த 5 மதங்களுக்கும் தனித்தனியாக பேரிலக்கியம் உள்ள மொழி என்றால் அது உலகத்திலேயே தமிழ் மட்டும்தான். 5 மதங்களுக்கும் தனித்தனியாக இலக்கியம் இருக்கிற மொழியும் நம்முடைய தமிழ்தான். மதங்களுக்கு அப்பாற்பட்டு உலக பொதுமறையாகிய திருக்குறள் இருப்பதும் நம் தமிழ் மொழிதான்.
இது இறைவனுடைய திட்டம் என்பதை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதனால்தான் இதை ஆன்மீக மொழி என்றே வகைப்படுத்தி இருக்கிறார். நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, இங்கிலீஷ் என்பது வணிக மொழி, பிசினஸ் லாங்குவேஜ். பிரெஞ்சு மொழி என்பது காதலை சொல்வதற்கான லாங்குவேஜ் ஆஃப் ரொமான்ஸ், காதல் மொழி. சீனம் என்பது சட்டத்திற்கான மொழி, லாங்குவேஜ் ஆஃப் லெஜிஸ்லேச்சர். தமிழ் என்பது ஆன்மீக மொழி. காரணம், மேலான ஆன்மீக உண்மைகளை உணர்த்துவதற்குரிய சொற்களை தன்னிடம் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் பிரணவத்தினுடைய ஆன்மீக உண்மையை விளக்குவதற்கு முருகப்பெருமான் கொன்றை சடையர்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சு தமிழில் புகழ்வோனே என்று அந்த மொழியை தேர்ந்தெடுத்தார். இந்த மொழியிலே இருக்கிற இலக்கியங்கள், ஆன்மீக சிந்தனைகள் வேறு எந்த மொழியிலும் கிடையாது. 30 நாட்கள் அந்த மொழியினுடைய பல்வேறு ஆன்மீக சிந்தனைகளை இங்கு விருந்தாக படைக்க இருக்கிறார்கள். நேற்றுக்கு ஐயா தான் ஒரு கணக்கு சொன்னாங்க, இது வரைக்கும் மார்கழி பெருவிழா ஒரு 1000 நாட்கள் நடந்திருக்கின்றன. 38 × 30 கணக்கு போடுங்க அப்படின்னு. பெருமக்களே, இந்த 1000 நாட்களில் நாம் கேட்ட இந்த மார்கழி பெருவிழாவினுடைய சிந்தனைகளின் மூலமாக நம்மகிட்ட ஒரே ஒரு விஷயம் வந்திருக்கணும். இது வரைக்கும் வரலன்னா இனிமேயாவது வரவழைக்கிறது எப்படின்னு யோசிக்கணும். அந்த ஒண்ணு இல்லை அப்படின்னா மன்னிக்கணும், எந்த பயனும் இல்லை நாம் வாழ்ந்து. மார்கழி பெருவிழான்னு இல்லை, ஆலயங்களுக்கு போய் பல இலக்கியங்கள்லாம் கேட்டு நிகழ்ச்சிகள்லாம் பார்த்து பல தெய்வீக சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் தெரிந்தும் கூட ஒன்று நம்மிடம் உள்ளே வரவில்லை என்றால் இனிமேல் வர வேண்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அந்த ஒன்று? நீங்க வாழ்வது என்பது வேறு, இருப்பது என்பது வேறு. Living is different from existing. இப்ப மரம், செடி, கொடி இதெல்லாம் இருக்கிறதும்பாங்க, எக்ஸிஸ்டிங். மனிதர்கள் மட்டும்தான் வாழ்வது அப்படிங்கிற ஒன்று உண்டு. அதனாலதான் சில பேர்ட்ட என்னங்க சௌக்கியமானு கேளுங்க, என்னமோ இருக்க அப்படிம்பா. அவரே ஒத்துக்கிறார், அவர் மனுஷ ஜாதி இல்லை, இருக்கிற ஜாதி, அவ்வளவுதான். இன்னும் சில பேர் உங்க புண்ணியத்துல இருக்கிற அப்படிம்பாங்க. நம்ம பண்ணதே கொஞ்சம், அதையும் அவர் கடன் வாங்கிட்டு உங்க புண்ணியத்துல இருக்கிற. வேற சில பேர் உண்டு, அவன் எப்ப கூப்பிடுவான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. ஏன் காத்துக்கிட்டு இருக்க, நீ ஏன் புறப்பட்டு போக வேண்டியதுதானே, இதுக்கே அவனை டிஸ்டர்ப் பண்ணிட்டு. வாழ்வதுன்றது வேற, இருக்கிறதுன்றது வேற. பெருமக்களே, இப்ப அந்த டவல் எங்கய்யா? சரி, அது அங்க இருக்கட்டும். இப்ப நான் இங்கிருந்து புறப்பட்டு நேரா உங்க பக்கத்துல வந்து இந்த பேனாவை வைக்கிறேன். திரும்ப அங்கேருந்து அந்த பேனாவை எடுத்துட்டு வந்து இங்க வைக்கிறேன். திரும்ப இங்கேருந்து எடுத்துட்டு போய் உங்க பக்கத்துல வைக்கிறேன். திரும்ப அங்கேருந்து எடுத்துட்டு வந்து இங்க வைக்கிறேன். திரும்ப இங்கேருந்து எடுத்துட்டு போய் அங்க வைக்கிறேன். திரும்ப அங்கேயும் கொண்டு வந்து இங்க வைக்கிறேன். என்னை பத்தி என்னன்னு சொல்லுவீங்க? பரவாயில்ல, சும்மா சொல்லுங்க. அதை சொல்லி தான் என் பையனே சில சமயம் என்னை கூப்பிடுவான், பைத்தியம்பிங்க. எல்லா பையனும் அப்படித்தானா? ஏன்? நாம் செய்த செயலுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது, எந்த குறிக்கோளும் கிடையாது, அர்த்தமற்ற செயல். இங்கிருந்து அங்க வைக்கிறோம், அங்கிருந்து இங்க வைக்கிறோம், இங்கிருந்து அங்க வைக்கிறோம், அர்த்தம் இல்லை, குறிக்கோள் எதுவும் இல்லை. எந்த குறிக்கோளும் இல்லாமல் 5 முறை 6 முறை ஒரு செயலை செய்தாலேயே பைத்தியம் என்கிறோமே. 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், 70 ஆண்டுகள் வாழ்க்கையில் எந்த குறிக்கோளும் இல்லாமல் வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையும் பயனற்ற வாழ்க்கைதான். குறிக்கோள் இல்லாது கெட்டேன். அப்பர் சாமி சொல்றாங்க, பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதைமார் தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன். வாழ்க்கையில எந்த லட்சியமும் இல்லை என்றால், உயர்ந்த லட்சியம் என்று எதுவும் இல்லை என்றால் அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லை. எது உயர்ந்த லட்சியம்? சில வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு புகைப்படம் மாட்டியிருப்பாங்க, இதாங்க எங்க தாத்தா அப்படின்னு காட்டுவாங்க. அதில் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, தோற்றம் 1800 சில்லறை, மறைவு 1900 சில்லறை. நான் ஏன் சில்லறைன்னு சொன்னால் சில பேர் சில்லறை வாங்கியா பெரிய மனுஷன் ஆயிருப்பான். 1800 சில்லறை, என்னங்க இது? அவர் அந்த வருஷம் தான் அங்கே பிறந்தாருன்னு, அப்புறம் வளர்ந்தாருங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணாருங்க, அப்புறம் புள்ளைக்குட்டி பெத்தாருங்க, அப்புறம் அந்த புள்ளைக்குட்டிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாருங்க, அப்புறம் ஒரு நாள் போயிட்டாருங்க. ஏங்க அவர் உருப்படியா நாட்டுக்கு ஊருக்கு எதுவும் பண்ணலையா? அதெல்லாம் ஒன்றும் பண்ணலங்க. இல்லை யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒன்றாவது பண்ணாரா? ஒன்றும் பண்ணலங்க. ஒன்று கூட வாங்க பண்ணல, ஒன்னே ஒன்று பண்ணாருங்க. என்னது? அவர் போய் சேர்ந்தாரே, அதுதாங்க அவர் உருப்படியா நாட்டுக்கு பண்ணது. பாலனாய் கழித்த நாளும், அதுல நாளும் நாளும்னாரு. ஏன் வாழ்க்கை என்பது 60 70 80 ஆண்டு காலமாக இருந்தாலும் அது ஒவ்வொரு முறை நம்மிடம் வருகிற பொழுதும் ஒரு நாள் வடிவத்தில் தான் வருகிறது. நாள் என ஒன்று போல் காட்டி நாம் பாருங்க, ஒவ்வொரு நாளாகத்தான் நம்ம கிட்ட வரும். ஆனா வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக போய்கொண்டு இருக்கிறது. அது வரா மாதிரி இருக்கே தவிர உண்மையிலே போய்கிட்டு இருக்குது.
மிக உயர்ந்த லட்சியங்களை, மேலான சிந்தனைகளை நம்முடைய உள்ளத்தில் விதைக்கவில்லை என்றால் இப்படிப்பட்ட நிகழ்வுகளால் பயன் இல்லை. எது மேலான சிந்தனை, எது லட்சியம்? பக்தியால் யான் உனை பல காலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தனாய் மாறன பெருவாழ்வில் முக்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமா ஞானசர் குணர்நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞானசதினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே பெருமாளே பெருமாளே. பக்தியால் யான் உனை பலகாலும் பற்றியே மாதிரு புகழ் பாடுவதுதான் வாழ்வின் மேலான நோக்கம். அதை நமக்கு சொல்லித் தருகிறவர் அருணகிரிநாத பெருமான். அருணகிரிநாத பெருமான் அப்படியே உருகி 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 நெஞ்சை அள்ளும் வெள்ளை தமிழை கொள்ளை கொள்ளுகின்ற அற்புத தமிழை அள்ளி கொட்டுகின்றார். எண்ணி எண்ணி திட்டம் போட்டு எழுதினானோ, எண்ணாமல் எங்கிருந்தோ கொண்டு வந்து கொட்டினானோ என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பனை பற்றி சொல்லுவார்களே, அது எல்லா அருள் பனுவல்களை வழங்கிய புலவர் பெருமக்களுக்கும் அது பொருந்தும். ஒருவர் மட்டும் இல்லை என்றால் நமக்கு அருணகிரிநாத பெருமான் வழங்கிய திருப்புகழ் கிடைத்திருக்காது. அது தெரிஞ்சுக்கணும். நமக்கு திருப்புகழ்ன்றது ஏதோ தற்செயலா ரொம்ப இலவசமா கிடைச்சிடல, அதற்கு பின்னால் மிகப்பெரிய கடுமையான உழைப்பு இருக்கிறது. திருப்புகழ் தானே இல்லைங்க. இன்னைக்கு இங்கே 30 நாட்கள் பேச போகிற தேவாரம், திருவாசகம், கம்பராமாயணம், திருவிளையாடல் புராணம் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் யாரோ ஒரு புலவன் எழுதினான் என்று அந்த புலவனை கொண்டாடுகிறோம். கம்பர் ராமாயணம் எழுதினார், சேக்கிழார் பெரிய புராணம் எழுதினார், மணிவாசக பெருமான் திருவாசகம் தந்தார், அவர்களை கொண்டாடுகிறோமே தவிர, இங்கே சேலம் மாநகரத்திலே நான் சொல்லுகிறேன், இவர்களுக்கு இணையாக இன்னும் ஒரு புலவனும் உண்டு. அது யார் என்று கூட நமக்கு தெரியாது. இவர்களுக்கு இணையாக கொஞ்சமும் அவர்கள் தாழ்ந்தவர்கள் இல்லை. அவங்க இல்லை அப்படின்னா நமக்கு தேவாரம், திருவாசகம், கம்பராமாயணம், திருக்குறள், சங்க இலக்கியம் ஒன்றும் கிடையாது. தெளிவா வச்சுங்க. யார் அவர்கள்?
இதெல்லாத்தையும் பனை ஓலையில தானே எழுதினாங்க. கம்பராகட்டும், வள்ளுவராக இருக்கட்டும், இளங்கோவடிகள் யாராக இருந்தாலும் பனை ஓலையில தானே எழுதினாங்க. அன்பர்களே, இவர்கள் பனை ஓலையிலே எழுதின அந்த பனை ஓலையினுடைய வாழ்நாள் அப்படிங்கிறது அதிகபட்சம் ஒரு 75 ஆண்டுகள் தான் தாக்கு பிடிக்கும். பனை ஓலையை அவங்க எழுதினாங்களே அந்த மூல ஓலை, அதுக்கு பிறகு அதிகபட்சம் 100 ஆண்டுகளுக்கு மேல நீங்க திறந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொடி பொடியா உதிர்ந்துரும் அந்த ஓலை. அதனுடைய வாழ்நாள் அவ்வளவுதான். அதோட அது போயிடும். அதுல ஒன்றும் பார்க்கவே முடியாது. திறந்து தொட்டா அப்படியே உதிர்ந்துரும்.